ஹலோ காய்ஸ், வணக்கம் வணக்கம் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப நன்றி. எனது சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து குணங்களுக்கும் மற்ற அனைத்து மக்களுக்கும் எனது பணிவான இரவு வணக்கம். எல்லா மக்களும் எப்படி இருக்கீங்க? உடம்பு ஆரோக்கியம் பார்த்துக்கோங்க மக்களே. எதுக்கு இந்த ஒன் வாய்ஸ்னால், மழைக்காலம் வருது பார்த்தீங்களா? அதில் வந்து நம்ம வந்து உடம்ப வந்து எந்த அளவுக்கு நம்ம உடம்ப பாதுகாக்கணும்னு நினச்சோம்னா அந்த அளவுக்கு வந்து வீட்லேயும் நம்ம வந்து சின்ன சின்ன இது வந்து காப்பியில் ஒரு துளசியோ இஞ்சியோ போட்டு அதில் வந்து நம்ம கொஞ்சம் சின்னதாக தப்பிச்சுக்கலாம். நம்ம காய்ச்சல் சளியிலேருந்து பிள்ளைகளுக்கும் கொடுங்க. அது வந்து இன்னும் ரொம்ப சேஃப்டியாக நம்ம வந்து செயற்கையை யூஸ் பண்ணாமல் இயற்கையில் நம்ம யூஸ் பண்ண வச்சுக்கலாம். உடம்பு இன்னும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். மக்களே, இப்போ வந்து ரொம்ப ஒவ்வொருத்திக்கும் ஒவ்வொரு காய்ச்சல் வருதுங்காங்க, அங்கேருந்து இங்கே வருதுங்காங்க. நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து நம்ம இருந்துக்கிட்டால் நம்ம உடம்ப நம்மளே பாதுகாத்துக்கலாம். ஆமாம் நண்பர்களே, ரொம்ப ரொம்ப நன்றி. உடம்பு ஆரோக்கியம் பார்த்துக்கோங்க. இதுதான் என்னோடய ஒன் வாய்ஸு. அதே மாதிரி என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் எனது பணியான இரவு வணக்கம். ரொம்ப நன்றி உறவுகளே. Thank you.